Welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சினிமா செய்திகள். மெகாஸ்டார் மம்முட்டி நடிப்பில் வெளிவந்திருக்க படம் பேரன்பு. இந்த படத்துக்கு Koogai திரைப்பட இயக்கம் சார்பில் பேரன்பு பிரியங்களை பகிர்தல்னு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. இதில் இயக்குனர் ராம், Pa.Ranjith, லெனின் பாரதி, மீரா கதிரவன், ஸ்ரீ கணேஷ், தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன், நடிகை அஞ்சலி, அமீர், தங்கமீன்கள் சாதனா, ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர், எழுத்தாளர் ஷாலின் மரியா லாரன்ஸ், ஜா தீபா, பத்திரிகையாளர்கள் ஆ குமரேசன், சமூக செயல்பாட்டாளர்கள் மாலினி ஜீவரத்னன்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தோட இயக்குனர் ராம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேரன்பு திரைப்படத்தை ஒரு மாற்று சினிமாவாக நினைத்து நான் எடுக்கவில்லை, அதனை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவாக தான் நான் எடுத்தேன். நான் மட்டுமல்ல, இப்படத்தின் தயாரிப்பாளரும் அப்படி நினைத்து தான் தயாரித்தார். நல்ல படங்களை மக்கள் கைவிட மாட்டார்கள் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியிருக்கிறது. பேரன்பு திரைப்படத்தை கொண்டாடுவதற்காக என்னுடைய மற்ற மூன்று படங்களுடன் ஒப்பிடுவதை நான் விரும்பவில்லை. கற்றது தமிழ், தங்கமீன்கள், தரமணி ஆகிய மூன்றும் ஒன்றிற்கொன்று தொடர்பில்லாதவை. கேரளாவில் கொச்சி நகரில் ஆயிரத்தி இருநூறு சீட்டுகள் வசதி கொண்ட இவிஎம் கவிதா திரையரங்கில் பல வருடங்களுக்கு பின்பு பேரன்பு மூலம் ஹவுஸ்ஃபுல் போர்டு வைத்திருக்கிறார்கள். அதேபோல் கோயம்புத்தூரில் நான் சென்ற இடங்களில் எல்லாம் படத்தை மக்கள் கொண்டாடுகிறார்கள். கற்றது தமிழ் படம் முதலாகவே விமர்சகர்கள் என் படங்களை புரிந்து கொள்வதை விட மக்கள் நன்றாகவே புரிந்து கொள்கிறார்கள் என்றார். அதை தொடர்ந்து அடுத்து நம்ம Director Pa.Ranjith என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு திரைப்படம் வெளியான மூன்றாவது நாளில் இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஒரே மேடையில் இருப்பது செம்ம சூப்பரான ஒரு விஷயம். அதுவும் பி எல் தேனப்பன் மாதிரியான கமர்ஷியலாக யோசிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் பேரன்பு திரைப்படத்தை தயாரித்தது உண்மையிலேயே பெரிய விஷயம். Ram sir, P L Thenappan இந்த காம்பினேஷன் எப்படி அமைந்தது என்று யோசித்து கொண்டிருந்தேன். எனக்கு ராம் சார் கமர்ஷியலாக பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. அந்த ஆசையை தரமணி திரைப்படம் நிறைவேற்றியது. இப்போது பேரன்பு திரைப்படம் கமர்ஷியலாக பெரும் வரவேற்பை பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது என்றார். பேரன்பு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. வெளியே வந்து ராம் சாரை கட்டுப்பிடித்து கொண்டேன். உண்மையிலேயே பேரன்பு திரைப்படம் சரியாக திட்டமிடப்பட்டு, சரியாக எடுக்கப்பட்டு, சரியாக ரசிகர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டிருந்தது. இந்த படத்தின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சாதனாவின் நடிப்பு மிக அற்புதமாக இருந்தது. எந்த இடத்திலும் நடிப்பு என்பது அல்லாமல் மிக இயல்பாக இருந்தது. மம்முட்டி சாரும் மிக இயல்பாக நடித்து அசத்தி இருக்கிறார். பேரன்பு திரைப்படத்தின் முக்கியமான பலமாக நான் பார்ப்பது ஒளிப்பதிவை தான். நம் வாழ்வின் மிக அற்புதமான தருணங்கள் எந்த பூச்சும் இல்லாமல் மிக எளிமையாகத்தான் கடந்து போயிருக்கும். இதுவரையில் அப்படியான தருணங்களை யாரும் படம் பிடித்து நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த அற்புதமான தருணங்களை அதன் எளிமையான தன்மையோடு படம் பிடித்து காட்சிப்படுத்தியிருக்கிறார். அடுத்தது யுவன் சங்கர் ராஜா. பேரன்புவின் பாடல்களும் பின்னணி இசையும் மிக அற்புதமாக வந்திருக்கிறது.
ராம் சாருக்கும் யுவனுக்கும் நிறைய சண்டைகள் நடந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இல்லையென்றால் இவ்வளவு அற்புதமான ஒரு இசை முழுமையாக வெளிவந்திருக்க முடியாது. எடிட்டிங் மற்றும் கலை இயக்கம் இரண்டுமே மிக அருமையாக இருக்கிறது. எந்த இடத்திலும் எந்த காட்சியிலும் உறுத்தலே இல்லாமல் இரண்டு பேரும் உழைத்திருக்கிறார்கள். படத்தில் எனக்கு பிடித்த முக்கியமான கேரக்டர் மீரா பாத்திரம்தான். பொதுவாக தமிழ் சூழலில் திருநங்கைகள் மீது இருக்கக்கூடிய பார்வையை முற்றிலுமாக உடைத்திருக்கிறது அஞ்சலியின் நடிப்பு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். மொத்தத்தில் பேரன்பு திரைப்படத்தை கூகையின் மூலமாக வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். இப்போது சமூக பிரச்சினை பற்றி பேசாமல் படம் எடுக்க முடியாத சூழல் உருவாகி இருப்பது வரவேற்கத்தக்கது. அதை பேரன்பும் உறுதி செய்திருக்கிறது. இயக்குனர் ரஞ்சித் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த படத்துக்கு பயங்கரமாக ஒரு பாராட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.